ஒரு அரசன் மிகவும் முன்கோபக்காரன். தன்னோட கெட்ட குணம் தெரிஞ்சோ அவனால் அதை மாற்றிக்க முடியல. ஒரு நாள் அறிஞர் ஒருத்தர் அந்த நாட்டுக்கு வந்திருந்தார். அவரை சந்திச்சு தன்னோட குறைய சொன்னான் அந்த மன்னன். அவர் மன்னன்ட்ட, என்கிட்ட அதிகமான பொன்னால செஞ்ச ஒரு குவளை ஒன்று இருக்குது, அதில் தண்ணீரை நிரப்பி குடிச்சிட்டு வந்தா நாளடைவில் உன்னோட கோபம் எல்லாம் சீக்கிரமாக போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த குவளையை அவன்கிட்ட கொடுத்தாரு. உனக்கு கோபம் எப்போல்லாம் வருதோ அப்போல்லாம் இதில் மூணு முறை தண்ணீர் நிரப்பி குடி, அதுக்கப்புறம் கோபமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டாரு. அன்னையிலேருந்து அந்த அரசன் அப்படியே செய்ய தொடங்கினான். சில நாட்களுக்கு அப்புறம் அவனுக்கு அந்த கோபம் அவனை விட்டு விலகிடுச்சு. பல வருடமும் போச்சு. அந்த குவளை கொடுத்த அந்த அறிஞர் திரும்பவும் அந்த நாட்டுக்கு வந்தாரு. அரசன் அந்த அறிஞரை சந்திச்சு குவளையை கொடுத்ததுக்காக பல முறை நன்றி கூறி தன்னோட மகிழ்ச்சி தெரிவிச்ச மன்னன். மன்னனே, உன்னை நான் ஏமாத்த விரும்பல. அது அதிசயமான குவளை அல்ல, சாதாரணமான குவளை தான். கோபம் வரும்போது சிந்திக்க நேரம் இருக்காது. சிந்தனை வந்தா கோபம் தன்னாலே குறைஞ்சிரும். தண்ணீரை மூணு முறை ஊற்றி குடிக்கும்போது நேரம் கிடைக்குது. அப்போ சிந்திக்க முடியறதுனால நம்மளுடைய உறுப்புகள் அமைதி பெறுது. ஆத்திரம் நியாயத்திற்கு தன்னோட இடத்த கொடுக்குது அப்படின்னு சொன்னார். மற்றவங்க நம்ம இடத்துல கோவப்படும் போது அதை சகிச்சுட்டு பேசாம அமைதியாக உட்காந்துருக்கணும். இதனால நமக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. மற்றவங்க நம்ம மீது கோவப்படும் போது நாம அமைதியாகவும் பக்குவமாகவும் இருக்கிறது நல்லது.
எல்லா நேரங்கள்லையும் நம்ம நிதானமாக இருந்தால் நிம்மதியாக வாழலாம்.